கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, உம்முடைய திருவசனங்களை தியானிக்கும்படியாக நாங்கள் கடந்து வருகிறோம். ஆவியானவர் எங்களோடு கூட இடைபடும். ஏசப்பா, பிரசங்கிக்கிற அடியேனை பண்ணி அடியேனை மறைத்து நீர் வழிப்படும். கேட்கிறோம் எல்லாரையும் ஆவியை பொறுப்பெடுத்துக்கொள்ளும். உம்முடைய பாதத்தில் தேவனுடைய வார்த்தைகளை கற்றுக்கொண்டு அவைகளின்படி வாழ இந்த நாளும் எங்களுக்கு உதவி செய்யும். நேரங்களெல்லாம் உங்களுக்கு கையில் ஒப்பு கொடுக்கிறோம். தொடர்ந்து வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு People of God, Folk of Christ. இறை மக்கள், கிறிஸ்துவின் மந்தை. இறை மக்கள், பீப்புள் ஆஃப் காட், தேவனுடைய பிள்ளைகள் யார் என்று ஒன்று. அந்த தேவனுடைய பிள்ளைகளுக்கு பற்பல ஸ்தானங்கள், பதவிகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. பரிசுத்த ஜாதி, ஆசாரிய கூட்டம், புதிய இஸ்ரவேல், ஆபிரகாமின் சந்ததி, கிறிஸ்தவர்கள் என்று பல்வேறு ஸ்தானங்களும் பதவிகளும் கொடுக்கப்பட்டிருந்தாலும் அவைகளில் முக்கியமான ஒன்றுதான் கிறிஸ்துவின் மந்தை என்பது. Folk of Christ. சிலர் இதை ஃப்ளோக் ஆஃப் கிரைஸ்ட் என்று உச்சரிப்பார்கள். கிறிஸ்துவின் மந்தை, அது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு ஸ்தானம், ஒரு உறவு, ஒரு பதவி என்று இதனை நாம் இதனால எடுத்துக்கொள்ளலாம். கிறிஸ்தவர்களை ஆடுகளாக பாவித்து மார்ட்டின் லூத்தர் அவர்கள் தன்னுடைய புத்தகத்திலே அநேக கதைகளை எழுதுகிற ஒரு கதை. ஒரு ஆடு ஒன்று ஒரு ஒத்தையடி பாதையிலே சென்று கொண்டிருக்கிறது. இரண்டு பக்கமும் பள்ளங்கள். அதில் ஒரே ஒரு ஆடுதான் செல்ல முடியும். அப்பொழுது மறு திசையிலிருந்து மற்றொரு ஆடு நடந்து வந்து கொண்டிருக்கிறது.
அதில் விலகி செல்வதற்கு இடம் கிடையாது. அந்த பாதையின் நடுப்பகுதி வரைக்கும் இந்த இரண்டு ஆடுகளும் வந்துவிட்டன. அப்படி அவர்கள் கடந்து செல்ல முயன்றால் தடுமாறி பக்கத்தில் விழ வேண்டியிருக்கும், ஆபத்து காத்திருக்கிறார். அப்பொழுது ஒரு புறத்திலிருந்து வந்த ஆடு உடனடியாக என்ன செய்தது தெரியுமா? அந்த இடத்துல படுத்து விட்டது. அது படுத்த உடனே மறுபுறத்திலிருந்து வந்த ஆடு அதை தாண்டி இந்த பக்கம் வந்து விட்டது. உடனே இந்த ஆடு தொடர்ந்து பிரயாணம் செய்தது. அந்த ஆடும் தடையின்றி அதனுடைய திசை நோக்கி சென்றது. மார்ட்டின் லூதர் சொல்கிறார், ஒரு கிறிஸ்தவ ஆடு இப்படித்தான் இருக்க வேண்டும். முதலாவதாக தன்னை தாழ்த்தும் போது மற்றவர்களுக்கு அது உதவியாக இருக்கும் என்று அதன் மூலமாக சொல்கிறார். இப்படி இந்த கிறிஸ்தவர்கள் ஆடுகளாக, ஆட்டு மந்தைகளாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த ஞாயிறுடைய தியானம். அப்போ இறை மக்கள், அதனுடைய உட்பகுதி கிறிஸ்துவின் மந்தை. அப்ப இந்த இரண்டுமே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியே இன்னைக்கு நான் உங்களுக்கு ரெண்டு பிரசங்கம் பண்ண போறேன். ரெண்டு பிரசங்கம் தான். ஒன்று இறை மக்கள், பீப்புள் ஆஃப் காட், இன்னொன்று கிறிஸ்துவின் மந்தை. இறை மக்கள் என்று சொல்லும் பொழுது நமக்கு உடனடியாக வருகின்ற வேத பகுதி யோவானுடைய சுவிசேஷம் 1வது அதிகாரம் 12வது வசனம். என்னுடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் என்னை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் என்னுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அந்த வசனம். ஆக கர்த்தருடைய இறைமக்கள் எனப்படுகிறவர்கள் இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்திருக்கிற அத்தனை பேரும் இறைமக்கள் தான். அந்த ஒரு தகுதியை ஆண்டவர் கொடுத்து விடுகிறார். ஆண்டவர் ஒரு தகுதியை கொடுத்து விடுகிறார். ஆனால் இறைமக்களாகிய நமக்கு ஒரு தகுதி இருக்கிறது அல்லவா? அந்த தகுதியை நாம் தான் அதை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
அதற்காக தான் இந்த வேத பாடம் நமக்கு சொல்லுகிறது, இறை மக்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று. அது முதல் பகுதியாக நாம் பார்த்து விட்டு தான் இரண்டாவது பகுதியாக கிறிஸ்துவின் மந்தை என்ற பகுதிக்கு போக போகிறோம். அப்படி இறை மக்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஆதியாகமம் 35வது அதிகாரத்தில் 1-15 வரை ஒரு வசனங்களை வாசிக்க கேட்டோம். அதில் யாக்கோபை குறித்து தான் முக்கியமாக நாம் அங்கே பார்க்கிறோம். இந்த யாக்கோபு அண்ணனுக்கு செய்த துரோகத்தினாலே, தந்தையாருக்கு ஏற்படுத்திருந்த ஏமாற்றத்தினாலே, தந்தை ஏமாற்றியதினாலே ஜீவனுக்கு பயந்து பதான் அராமிற்கு தன்னுடைய தாய் மாமனுடைய ஊருக்கு ஓடி இருக்கிறார். ஓடும் போகுது கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்ற உறுதியை லூஸ் என்னும் பட்டணத்திலே அவனுக்கு வெளிப்படுத்தி அந்த இடத்திற்குத்தான் பெத்தேல் என்று பெயர் வைக்கிறார். மறுபடியுமாக 20 ஆண்டுகளுக்கு பின்பு மறுபடியுமாக பதான் அராமிலிருந்து தன் சொந்த தேசத்திற்கு வருகிறார். வந்து தான் தரிசித்த அதே இடத்திற்கு ஏல் பெத்தேல் என்று பெயர் வைக்கிறார். அங்கே பலிபீடங்களை உண்டாக்குகிறார் மறுபடியுமாக. அதற்கு முன்பதாக அவர் செய்கிற ஒரு காரியம் இருக்கிறார்கள். என்ன? தங்கள் கைகளில் இருக்கிற எல்லா விக்கிரகங்களையும் எல்லாரும் அழித்து போட வேண்டும். அசூசியான அத்தனையும் அவர்கள் அழித்து போட வேண்டும். முதலாவதாக அவர்கள் தங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். அதைத்தான் அவர் எதிர்பார்க்கிறார். ஏன் அங்கே பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்றால், அவருடைய பிள்ளைகள் சீகேமிலே தன்னுடைய சகோதரி அங்கே வஞ்சிக்கப்பட்டிருக்கிறாள் என்று அறிந்து சீகேமிலே கொலைபாதகம் செய்தார்கள். யாக்கோபின் மகன் 2 பேர். அவருடைய ஒரே மகள் சீகேமுக்கு சென்று சீர்கெட்டு போனாள், தெலீலாள். இப்படி கரைப்பட்ட பிள்ளைகள் கொலைபாதகத்தினாலும் வாழ்க்கையில் வந்த அசூசிகளினாலும் அசுத்தத்தினாலும் கரைப்பட்ட பாவக்கரைகள் பெற்ற பிள்ளைகள் மரணத்தினால் உண்டான துக்கங்கள், கைகளிலே அபகரித்து வந்திருக்கிற விக்கிரகங்கள், முதலாவது தேவனுடைய சன்னதிக்குள்ளாக வரும் பொழுது அவர்கள் முதலாவதாக தங்களை அவர்கள் பரிசுத்தம் பண்ண வேண்டும். உபாகமம் 23ஆம் அதிகாரத்திலே 11வது வசனத்திலே, பாளையத்திற்குள்ளாக நீங்கள் வரும் பொழுது, when you come into the camp of God, தேவனுடைய பாளையத்திற்குள்ளாக அந்த கேம்புக்குள்ளாக நீ வரும் பொழுது நீ உன்னை பரிசுத்தம் பண்ணு, இல்லாவிட்டால் அங்கே இருக்கிறது தேவன் அங்கே வாசம் பண்ண மாட்டார். அவ்விடத்தை விட்டு தேவன் போய்விடுவார். ஆக தேவன் அங்கே ஒரு இடத்துல இருக்க வேண்டுமானால், தேவ ஜனங்களோடு கூட தேவன் இருக்க வேண்டுமானால் அந்த இடத்துல பரிசுத்தம் இருக்க வேண்டும். ஆக தேவன் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தமாயிருங்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. இருதயத்தில் சுத்தமுள்ளவன் பாக்கியவான், அவன் தேவனை தரிசிப்பான். இந்த வசனங்கள் என்ன சொல்கிறது? இறை மக்களுக்கு, தேவனுடைய பிள்ளைகளுக்கு முதலாவதாக இருக்க வேண்டிய தகுதி பரிசுத்தம். ஆக இறை மக்களுக்கு பரிசுத்தம் வேண்டும். இரண்டாவதாக நாம் நிருப பாடமாக வாசிக்க கேட்ட அப்போஸ்தலர் 16வது அதிகாரத்தில் 11-15 வரை வாசித்ததில் லீதியாளை குறித்து பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகள், இறை மக்கள் தேவனுடைய வார்த்தைகளை உட்கொள்கிறவர்களாய் இருக்க வேண்டும். சும்மா கேட்கிறவங்க அல்ல, அதை உட்கொள்கிறவர்களாய் இருக்கணும். அங்கு மக்கெதோனியா பட்டணத்திலே அங்கு ஊழியத்திற்காக பவுலும் சீலாவுமாக போய் கொண்டிருக்கிற நாட்களிலே பிலிப்பு பட்டணத்தில் வழியாக போகிறார்கள். அவர் ஆற்றங்கரையிலே ஒரு தொழில் செய்து கொண்டிருக்கிற ஒரு ஸ்திரீதான் லீதியா. அது ஒரு சாதாரண வியாபாரம் அல்ல. அந்த துணி உயர்தரமானது. அது ஒரு ஏற்றுமதி பட்டணம். அது உல்லாச பிரயாணிகள் வருகிற டூரிஸ்ட் பிளேஸ். பல நாட்டிலிருந்து வருவார்கள். அது ஒரு வியாபார மையம், கமர்ஷியல் சென்டர். ஒரு பெரிய வியாபாரி தான் அந்த தாயாரும் உற்பத்தி செய்கிறார்கள்.
அதில் ஒரு ஆழமான ஒரு வார்த்தை இருக்கிறது. அதை கேட்கும்படியாக அது இருதயத்தை ஆண்டவர் திருப்பார் இருக்கிறது. ஆண்டவர் இடைபடுகிறார். லீதியாள் அதை கேட்கிறார்கள். யூத பெண்மணி, ஆனால் அந்நிய தேசத்தில் இருக்கிறார்கள், கேட்கிறார்கள், அந்த வார்த்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். பவுலும் சீலாவையும் அவருடைய வீட்டிற்கே கூட்டு போகிறார்கள். வீட்டிலே முதல் முறையாக அங்கே லீதியாளுடைய வீட்டிலே ஆராதனை நடக்கிறது. முதல் ஆராதனை அந்த வீட்டில் தான் நடக்கிறது, அந்த பட்டணத்தில். அப்படி அது மட்டுமல்ல, வேதம் இன்னும் குறிப்பாய் சொல்கிறது, லீதியாளும் அவள் குடும்பத்தாரும் ஞானஸ்நானம் பெற்றார்கள். என்னெல்லாம் நடக்குது பாருங்க. வசனத்தை கேட்கிறார்கள், ஏற்றுக்கொள்கிறார்கள், ஊழியர்களை ஏற்றுக்கொள்கிறார்கள், ஆராதிக்கிற வீட்டை விட்டுக் கொடுக்கிறார்கள், குடும்பமாய் ஞானஸ்நானம் எடுக்கிறார்கள். சொல்லப்பட்ட வார்த்தையை அப்படியே அவர்கள் உட்கொண்டார்கள். இந்த ரெண்டு நிலைமையும் யோசித்து பாருங்களேன். இறை மக்களுக்கு வேண்டிய தகுதி என்பது ஒரு பரிசுத்தம். நம்மை பார்ப்போமே, நாம் எப்படி இருக்கிறோம், நம்முடைய பரிசுத்தம் நமக்கு தெரியும் இல்லையா? நம்மை பார்ப்போம். இரண்டாவதாக கடவுளுடைய வார்த்தை உட்கொள்கிறோமா? நாம் எப்படி உட்கொள்கிறோம்னா, எப்படி உட்கொள்வோம்? இன்னைக்கு பிரசங்கம் பரவாயில்ல, ஒன்று சுமாராக இருந்துச்சு, அப்புறம் நல்லா இருந்துச்சு, அப்புறம் சூப்பராக இருந்துச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அன்னாருடைய பிரசங்கமா, வா, எக்ஸ்ட்ராடனரி, அதீதமாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்படி மார்க் போடுகிறோம், சர்டிபிகேட் கொடுக்கிறோம். அதை எத்தனை சதவீதம் வாழ்க்கையிலே உட்கொண்டிருக்கிறோம், உள்வாங்கி இருக்கிறோம்? அதுதான் இறை மக்களுக்கு வேண்டும். நான் என்ன சொல்றேன்னா, கேட்கறது மட்டுமல்ல, அதை எந்த அளவுக்கு உள்வாங்கி இருக்கிறோம் என்பது முக்கியம். அப்படிப்பட்ட தகுதியோடு கூட தான் இறை மக்கள் இருக்க வேண்டும். இப்பேற்பட்ட இறை மக்களுக்கு ஒரு பதவி கொடுக்கிறார்கள். அவர்கள் கிறிஸ்துவின் மந்தை. இந்த இரண்டாம் பகுதியில் இந்த மந்தை என்று சொல்லும் பொழுது இந்த மூன்று வார்த்தைகளை நான் இதில் முக்கியப்படுத்த விரும்புகிறேன். மந்தை ஒன்று. மந்தை அப்படின்னா ஆடுகளின் கூட்டம். ஒரு ஆடை வந்து மந்தைன்னு சொல்ல மாட்டோம்ல, ஒரு ஆடை வந்து நம்ம மந்தைன்னு சொல்ல மாட்டோம். ஆட்டின் கூட்டம், ஆடுகளின் கூட்டம், அதை தான் மந்தை என்று சொல்கிறோம். மந்தை. அப்ப இந்த மந்தையை காக்கும்படியாக காவலாளிகள் இருப்பார்கள், வாட்ச்மேன். முதலாவது மந்தை ஃபோக், இரண்டாவதாக காவலாளிகள் வாட்ச்மேன், மூன்றாவதாக இதை பராமரிக்கிற அல்லது மேய்ச்சலுக்கு கொண்டு போகிற மேய்ப்பர்கள். மேய்ச்சலுக்கு கொண்டு போகிறபடினால்தான் அவர்கள் பேர் மேய்ப்பர், அது மேய்ப்பர்கள். இந்த மூன்று வார்த்தைகளிலே கிறிஸ்துவின் மந்தை என்பதை நாம் புரிந்து கொள்வோம். மந்தை என்பது முதலாவதாக கூட்டமாக இருக்க வேண்டும். ஆகவே தான் நம்மை வேதாகம் கிறிஸ்துவின் மந்தை என்று சொல்கிறது. நீங்கள் மந்தைகள், கர்த்தர் மேய்ப்பரும் நீங்கள் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாமே. ஏசாயா சொல்கிறார், எரேமியா சொல்கிறார்கள், நீங்கள் மேய்ச்சல் ஆடுகளாமே. ஒரே மேய்ப்பன், ஒரே மந்தை. இதெல்லாம் வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அப்படியாக இது சொல்லப்படுகிறது. இந்த மந்தை என்பதே ஒரு கூட்டமாக நம்ம எல்லாரும் கர்த்தருடைய பிள்ளைகளாக ஐக்கியப்பட்டவர்களாக ஒரே கூட்டமாக இருப்பதற்கு அழைக்கப்படுகிறோம். நம்ம எல்லாரும் மந்தை என்பதனாலே ஒரே வார்த்தை தான். ஒரே கூட்டம் என்றால் ஒரே குடும்பம், ஒரே ஐக்கியம், இவைகள் தான் நாம். அப்படியான சபை மந்தை, அந்த சபையில நாம் எல்லாரும் ஆடுகள். இந்த ஸ்தானத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அவ்வளவுதான். ஆக இந்த ஸ்தானத்தை புரிந்து கொண்டு, ஆண்டவரே நாங்கள் எல்லாரும் உம்முடைய ஆடுகள், மொத்தத்தில் இந்த சபையில் நாங்கள் உம்முடைய மந்தைகள் என்று ஒரே சிந்தையோடு இந்த சபையில எப்பொழுதும் கூடி வருவோம். இரண்டாவதாக இந்த காவலாளி என்பவர்கள் மந்தை மேய்ப்பர்களும் பாதுகாக்கிறவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அது இல்லாமல் இரவு பொழுதிலே பாதுகாப்பதற்காக காவலாளிகள் இருக்கிறார்கள். இந்த ஆடுகளை ஒரு செவரு, 4 செவருக்கு உட்பகுதியை நிறுத்தி கொண்டு அப்போ ஒரு பக்கமாக ஒரு வாசல், இன்னொரு பக்கம் வாசல் என்று வாசல் வைத்து காவலாளிகள் அங்கும் இங்குமா நின்று இவர்கள் இதை காவல் காப்பார்கள் இரவு நேரத்தில்.
இரவு நேரத்திலே பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகிற மேய்ப்பர்களும் இருக்கிறார்கள். ஆனால் அதில் இந்த நாளை நம்ம ரெண்டு சேர்த்து சொல்ல விரும்பவில்லை. அப்படி ஒரு கலாச்சாரத்தும் அங்கே யூத பலஸ்தீன நாடுகளில் இருக்கிறது. ஆனால் இப்பேற்பட்ட ஒரு இடத்துல ஒரு காவலாளி என்ற ஒரு தனி பொறுப்பும் இருக்கிறது. அவர்கள் அவர்களுக்கான கூலியை பெற்றுக் கொள்வார்கள். நைட் வாட்ச்மேன், அந்த வாட்ச்மேனுக்குள்ள சம்பளத்தை பெற்றுக்கொண்டு அவர்கள் இதிலே பணியாற்றுவார்கள். அது பெரிய ஆபத்து வந்தால் தங்கள் உயிரை அவர்கள் காத்துக் கொள்வார்கள், ஆடுகளின் உயிரை அல்ல. அவர்கள் சம்பளத்துக்கு வேலை செய்கிறவர்கள், அவர்கள் பாதுகாக்கிறவர்கள், அவர்கள் தான், அவ்வளவுதான். இந்த பாதுகாக்கிறவங்கள்ட்ட போய் நம்ம போய் உளுந்துடக்கூடாது. ஐயா எப்படியாவது நான் வியாதியா இருக்கிறேன், நான் கவலையில் இருக்கிறேன், கஷ்டத்தில் இருக்கிறேன், கண்ணீரில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்க போய் நான் உளுந்துடக்கூடாது. நான் உங்களுக்கு ஓப்பனாக வெளிப்படையாக சொல்லலை, ஆனா உங்களுக்கு புரியும். அப்படி காவலாளிகளை நம்பி நாம் ஏமாந்து விடக்கூடாது. ஆபத்து என்று வரும் பொழுது அல்லது அவர்களுக்கு ஒரு ஆதாயம் வரும் பொழுது நம்மை மறந்து விடுவார்கள். கொடிய மிருகங்களுக்கும் நம்முடைய ஆவிக்குரிய பாஷைகளை சொல்ல வேண்டுமானால் பிசாசுகளின் கைகளிலே நம்மளை விட்டுவிட்டு அவர்கள் தப்பித்து சென்று விடுவார்கள். அப்பேற்பட்ட கொடியவர்களை நம்முடைய பாதுகாவலுக்காக அவர்களை நம்பி நாம் ஏமாற்றி விடக்கூடாது. காவலாளி என்ற ஒரு பெயர் அவர்களுக்கு இருக்கிறது, அவ்வளவுதான். உண்மையான பாதுகாவலர் அல்லர் என்பதை அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். மூன்றாவதாக இருப்பதுதான் மேய்ப்பர், ஷெப்பர்ட். அது இந்த யூதர்களோடு கலந்து விட்ட ஒன்று. அது இயேசுக்கு, அது நம்முடைய ஆண்டவர் கர்த்தர் படைத்த நாட்களிலிருந்தே இது ஒரு உறவு இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த மாதிரி தெய்வ ஜனத்திற்கும் இவர்களுக்கும் ஒரு உறவு இருந்து கொண்டே இருக்கிறது. ஆபேலும் கூட தான் படைத்த காணிக்கைகளை சிறந்த ஆடு பலியிட்டதால் அவர் நல்ல பேரை வாங்கினார். ஆபேலுடைய காணிக்கையில சிறந்த முதல் பலனாகிய ஆட்டு குட்டியை கொடுத்தது அவர் நல்ல பேர் வாங்கினார். இப்படி ஆபிரகாமுடைய காலத்தில் லோத்து ஆபிரகாமுடைய நாட்களில் மந்தைகள் பெருகிட்டு இருப்பாங்க. யாக்கோபுடைய காலத்தில் கூட நாம் அதைத்தான் பார்க்கிறோம். இரட்டிப்பாக இரண்டு பரிவாரங்களோடு கூட திரும்ப வருகிற அந்த யாக்கோபு அப்படிதான் ஏசாவை சந்திக்கிறார். இப்படி இதுபோல பல சம்பவங்களை நாம் பார்க்கிறோம். இந்த அடிப்படையிலே தான் தாவீது சொல்கிறார், கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார். அவரை மேய்ப்பராக பார்க்கிறார்.
அப்படி கடவுளும் தன்னை மேய்ப்பராக வெளிப்படுத்தவும் செய்கிறார். அவர் ஒரு மேய்ப்பர், நாம் அவருடைய மேய்ச்சலின் ஆடுகள் என்று கர்த்தரும் தம்மை தீர்க்க தரிசனம் மூலமாக வெளிப்படுத்துகிறார். உச்சகட்டமாக யோவான் சுவிசேஷம் 10வது அதிகாரத்திலே நானே நல்ல மேய்ப்பன் என்று இயேசு கிறிஸ்துவே சொல்கிறார். அப்படியே மெய் பாதுகாவலனை நீங்கள் நம்ப வேண்டாம் என்று சொல்லவில்லை, முழுமையாக நம்பி விடாதீர்கள் என்று எச்சரிக்கிற அளவுதான். ஆனால் நல்ல மேய்ப்பராகிய இயேசு கிறிஸ்துவை 100% உறுதியாக சொல்கிறேன், நம்புங்கள். ஏனென்றால் அந்த மேய்ப்பன் சொல்கிறார், மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனையும் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. செஞ்சாரா செய்யலையா? செஞ்சார். நாம் மேய்ப்பர், நாம் மந்தைகள், மந்தையுடைய ஆடுகள் நாம். நமக்காக நாம் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக, பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக, பிசாசுகளின் வஞ்சனைகளுக்கும் போராட்டங்களுக்கும் அடிமைத்தனத்திலிருந்தும் விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக, சாப கட்டிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக, ஆடுகளாகிய நம்மை மீட்டுக் கொள்வதற்காக தன் ஜீவனையும் கொடுத்த மெய்யான மேய்ப்பன் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த அனுபவத்தோடு கூட தாவீதோடு நாமும் கூட சேர்ந்து சொல்லலாம், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். அந்த மேய்ப்பருடைய வாழ்க்கையில் இருப்பார் என்று சொன்னால் பசும்புல் மேய்ச்சலிலே நம்மை கொண்டு போய், அதாவது செழிப்பாய் நம்மை வாழச் செய்வார். அமர்ந்த தண்ணீர், ஆபத்தில்லாத தண்ணீர்களை நம்மை கொண்டு போய் விடுவார். மரணத்தின் பள்ளத்தாக்கே வந்தாலும், மரணத்தை போன்ற ஆபத்துகள் வந்தாலும், வாழ்க்கையில் இருளின் ஆதிக்கம் வந்தாலும் ஒரு பொல்லாப்பு நமக்கு நேரிடாது. கர்த்தர் என் கூடவே இருக்கிறார். நான் பயப்படேன், அவர் என் கூடவே இருக்கிறார். அந்த மேய்ப்பன் நமக்காக ஜீவனை கொடுத்தவராயிருக்கிறார். தனக்கு தானே யாரும் சொல்லிக்கொள்ள முடியாத ஒரு உறுதியான வாழ்க்கை, உறுதியான வார்த்தையை நமக்கு தந்திருக்கிறார். அதுதான் நானே நல்ல மேய்ப்பன்.
சுருக்கமாக, இறைமக்கள் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும், ஆண்டவருடைய வார்த்தையை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இரண்டாவது பதில், கிறிஸ்துவின் மந்தை என்ற பொழுது மந்தை நாம் தான் மந்தை ஐக்கியமாக இருக்க வேண்டும், ஒரே குடும்பமாக இருக்க வேண்டும். பாதுகாவலர் என்ற போர்வையில் இருக்கிறவர்களை நாம் ஏமாந்து விடாமல் ஆவிக்குரிய எச்சரிக்கையோடு கூட இருக்க வேண்டும். மூன்றாவதாக நல்ல மேய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்துவை நம்பியே வாழ வேண்டும். நமக்காக ஜீவனை கொடுத்தவர் அவரையே நம்பி வாழ்வோம். கர்த்தர் நமக்கு நல்ல இயேசு கிறிஸ்து நமக்கு நல்ல மேய்ப்பராய் இருந்து நம்மை காப்பாராக. இந்த திருவார்த்தைகளால் கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.